ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி உங்களுக்கு ஒரு நல்ல மருந்து ஒன்று சொல்லி தரப்போகிறேன். எனக்கு அது தேவையில்லை. நரமுடி மாறுறதுக்குரிய ஒரு மருந்து. ஒரு நாற்பத்தெட்டு வயசில் உள்ளவங்களுக்கு நரமுடி வந்துச்சுன்னா அது மாறிடும். நீங்கள் என்ன பண்ணணுன்னா, பொடுதலைன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு மூலிகை, அதில் ஒரு நூறு கிராம் காஞ்சது எடுத்துக்கிட வேண்டிதான். கருங்காக்கரட்டான்னு சொல்லுவோம்ல, காக்கரட்டாம்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சங்குப்பூன்னு சொல்லுவோம்ல, அதுதான். அதில் ஒரு நூறு கிராம். அடுத்தாப்புல பொற்றலை கையாந்தகரை. பொற்றலை கைந்த கையாந்தகரைன்னா என்னென்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது வந்து ஒரு மூலிகை தான். அது என்னன்னு நீங்கள் தான் கண்டுபிடிச்சிக்கணும். பொத்தலை பொற்றலை கையாந்தகரை ஒரு நூறு கிராம். அடுத்தாப்புல அவரி ஒரு நூறு கிராம், பிரம்மி ஒரு நூறு கிராம், வல்லாரை ஒரு நூறு கிராம். இது எல்லாத்தையும் ஆர்க்க பொடிச்சு, அதாவது பொடிச்சுன்னா பொடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு நாற்பத்தி எட்டு நாள் அதை சாப்பிட்டு வாங்க. எப்படி அதை சாப்பிட்னா ஒரு வெ வெறுகடி வெ வெறுகடி அளவுன்னு சொல்லுவோம். இதில் கையில் அள்ளுற அளவு எடுத்து காலையில் ஒருக்கா, சாயங்காலம் ஒருக்கா தேனில் குழப்பி சாப்பிடுங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய நரமுடி இருந்தாலும் சரியாயிடும். அடுத்தாப்புல வழக்கமாக சொல்கிறது தான், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.